ராஜமௌலியோடைய bhahubaali டூ படம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அளவுல, அதாவது உலக அளவுல வந்து வெற்றி பெற்று சாதனை படைச்சது. குறிப்பா வசூல் சாதனை, எந்த ஒரு படமும் இதுவரைக்கும் எட்டாத வசூல் ஆயிரத்தி ஐநூறு கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப வரைக்கும் அரங்கு நிறைந்த காட்சியா ஓடிட்டு இருக்க bhahubaali டூவை தொடர்ந்து ராஜமௌலி அடுத்த படத்துக்கு தயாராயிருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அது மட்டும் இல்லாம ராஜமௌலியோடைய அடுத்த படத்துக்கு ஹீரோவாக பல நடிகை நடிகைகள் தூதும் அனுப்புனாங்க. அந்த நிலையில ராஜமௌலி இப்போதைக்கு யாரையும் நான் செலக்ட் பண்ண விரும்பல, கதை ரெடியானதும் அதுக்கேத்த நடிகை நடிகைகளை தேடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ தற்போதைய நியூஸ் என்ன அப்படின்னா, bhahubaali படத்தை தொடர்ந்து ராஜமௌலி மகாபாரதம் அப்படிங்கிற படத்தை இயக்க நினைச்சாரு. ஆனா அந்த கதையில மோகன்லாலை வச்சு ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஒரு மெகா படம் தயாராகுது. அதனால வீர சிவாஜி கதையை படமாக்க திட்டமிட்டிருக்காரா ராஜமௌலி. சோ இதுக்கான ஹீரோ ஹீரோயின்ஸ் யார் அப்படிங்கிறது அவர் சொன்னா மட்டும்தான் தெரியும். அதுக்கு முன்னாடி பல பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய KalakkalcinemaVideos தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.